கட்சி கட்டினது நானு, கத்தி கத்தி வளர்த்தது நானு. அண்ணன் பேரை என்கிட்ட நீ சொல்லாத. அவர் சொல்லி நான் ஆரம்பிக்கல. எந்த தாயலுக்கும் நீ கேள்வி கேட்கிற உரிமையை நான் கொடுக்கல. உனக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
காமராஜர் தோக்கடிக்க தான் நிக்கிறாங்க. ஆனாலும் காமராஜருடைய தோல்வியை அண்ணாதுரையால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்பது வரலாற்று பதிவு. காமராஜர் இறந்த பொழுது அண்ணாதுரை போய் நின்னாரு.
எங்க ஒருக்கா சொல்லு.
காமராஜர் இறந்த பொழுது அண்ணாதுரை போய் நின்னாரு.
மர்க்கா சொல்லு.
காமராஜர் இறந்த பொழுது அண்ணாதுரை போய் நின்னாரு. காமராஜர் இறந்த பொழுது அண்ணாதுரை போய் நின்னாரு.
அப்பா அவன் வந்து சீமான் வந்து அந்த ஆள் வந்து அவன் அசிங்க தானே படுத்துவா, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறான்ப்பா. என் மெசேஜை பார்த்துட்டு பாக்கியா கால் பண்ணியிருக்கான் அவன். நேத்தி ஈழத்தமிழர் ஒருத்தர் மெசேஜ் பண்ணாரு, அதனால என்னன்னு கொஞ்சம் பார்த்து கவனிச்சு விடுங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. பார்த்துங்க, நீங்கள் உங்கள் சைட்லேருந்து யாருக்கிட்ட பேசணுமோ எந்த போராளிகள்கிட்ட பேசணுமோ பேசுங்க. அப்பா இந்த பையன் என்னை நேரில் வந்து அடிச்சிட்டான்ப்பா, பெரிய பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான் என்கிட்ட. அனைவருக்கும் வணக்கம். கடந்த நாலு நாட்களாகவே என்னை பற்றின ஒரு அவதூறு வந்து சமூக வலைத்தளத்தில் பரப்பப்பட்டு வருது.
ஆஹா.
idumbavanam Karthik வந்து என்னை ஏமாத்திட்டதாகவும் அவரால் நான் ஏமாற்றப்பட்டதாகவும் ஒரு அவதூறு பரவிட்டு வருது. அது முற்றிலும் பொய், அது எதுவுமே உண்மை கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நாலு நாளாக பரப்புகிற என்னோட புகைப்படங்களும் என்னை சார்ந்த பதிவுகளையும் பார்க்குறப்ப ரொம்ப மன உளைச்சலுக்கு உண்டாக்குது. இந்த நாலு நாளுமே நான் முழுமையான மன உளைச்சலில் தான் இருந்தேன்.
என்னாச்சுடா டார்லிங்? ஏமா
இதே என் இடத்துல வேற ஒரு பொண்ணு இருந்தால் அவள் தற்கொலை பண்ணுறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது. அந்தளவுக்கு இதை ஏற்றுக்கொள்ளவே முடியலை, தாங்கிக்கவும் முடியலை. இது எப்படி எதிர்கொள்கிறதுனே எனக்கு தெரியலை. ரொம்ப மன உளைச்சலையும் மன நிம்மதியை குலைக்குது. இந்த மாதிரி அவதூறுகளை தயவு செஞ்சு பரப்பாதீங்க. அது மட்டும் இல்லாமல் நான் இன்னும் நாம் தமிழர் கட்சியில் தான் பயணிச்சிட்ருக்கேன். எப்பவும் அண்ணன் சீமானின் தங்கையாக நாம் தமிழர் கட்சியில் பயணிப்பேன்.
சுத்தம் எப்படின்னு சூப்பர்ல.
அண்ணன் சீமானையும் நாம் தமிழர் கட்சியும் வீழ்த்த என்ன ஒரு பகடக்காயாக பயன்படுத்தாதீங்க. இதை நான் ஒருபோதும் விரும்பலை.
இத நீ கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ற. இதுல நீ ஏதாச்சும் மிஸ் ஆன அப்படியே கண்ணம்மாப்பட்ட சுடுகாட்டுல கொண்டு வச்சு உன்னை உசுரோட சமாதி ஆக்கிடுவேன். புரியுதா? Door lock.
அண்ணா, இவர் வந்து திரு அண்ணான்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலியா, நம்மளுடைய மிகப்பெரிய ஆதரவாளர். ஏற்கனவே தேர்தல் சம்பந்தமா நான் பேசியிருந்தேன். அண்ணனை பேச சொல்றேன்னு சொல்லியிருந்தேன். நீங்க ஒரு வார்த்தை அது மாதிரி தேர்தலுக்கு கொஞ்சம் உதவி செய்யுங்கன்னு நீங்க அழைச்சி சொல்லிட்டீங்கன்னா போதுண்ணே. சொல்லிட்டீங்கன்னா போதும், அவர் செய்வார். ஒரு அஞ்சு பத்து லட்ச ரூபாய்க்குள்ள செய்வார். நம்ம தயாரிப்பாளர் அருள் அண்ணன்ட்ட பேசினேன். நாளைக்கு திருச்சியில பாக்குறேன்னு சொல்லியிருக்காப்புல. நாளைக்கு காலைல பார்த்து, நாளைக்கு கன்னியாகுமரி போனோம், நான் பார்த்துட்டு
பார்த்தது அங்கிட்டு எனக்கு எவ்வளவுன்னு சொல்லி நான் சொல்றேன், அங்கிட்டு கொடுத்து
ஊர் தலைவர் பொன்ம. ஆனா இந்த மேல போட்டிருக்கிற பற்ற சுரேஷ் இருக்கான்ல, அவர் வந்து பத்ம சுரேஷ், பற்ற சுரேஷ் சொல்லுவாங்க. அவன் ஒரு முன்னாள் ரவுடி தான். ஆனா அவன் மனைவி தான் இப்ப ஊர் தலைவர் பொன்மலைப்பட்டி பக்கத்துல. கிட்டத்தட்ட ஒரு நானூத்தி ஐம்பது குடும்பம் முழுக்க உடையாரு. இங்க ஐஜேகவும் நிக்கல. அதனால நமக்கு அந்த வாக்கு அப்படியே போடுறேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனாலதான்.
சரி சரி, கவனம் கவனம்.
பாக்க கிறுக்க மாதிரி இருந்துகிட்டு என்ன மாதிரி சம்பாதிக்கிற நீ? இருக்கட்டும்.
நான் விவசாயம் செய்யறவன், எங்க மாமா பானை செய்யறவரு, இன்னொரு மாமா மீன் பிடிக்கிறவரு, இன்னொரு தாத்தா நெசவு செய்யறவரு. இந்த விவசாயம் செய்யற வீட்டு பொண்ணை பானை செய்யற வீட்டுக்கு கட்டி கொடுக்க முடியாது. இந்த மீன் பிடிக்கிற பொண்ணை நெசவு செய்யற வீட்டுக்கு கட்டி கொடுக்க முடியாது. ஏன்? இந்த விவசாயம் செய்யற பொண்ணுக்கு தெரியும், காலையில எந்திரிக்கணும், பழைய சோறை கட்டிக்கிட்டு இருக்கிற வெஞ்சனத்தை எடுத்துக்கிட்டு ஆடு மாட்டுக்கு அப்பா காட்டுல விளைச்சோ அம்மா காட்டுல விளைச்சோ சோறை எடுத்துட்டு போகணும்னு அதுக்கு தெரியும். இந்த பானை செய்யற குயவர் இருக்கார்ல, அந்த மாமா மகளை ஏன் வீட்டு கட்டி வச்சா பயன் தராது. ஏன் தங்கச்சி அந்த மாமா வீட்டுக்கு மருமகளாக்குனா பயன் தராது. நீ எந்த கொம்பாதிகம்னா உலக பெரிய விஞ்ஞானி இருந்தாலும் அந்த சக்கரத்தை சுத்தி பானையை செஞ்சு அதை அப்படி நசுக்காம கையில தூக்கிட்டு போற வித்தைய உலகத்துல எவனுக்கு இல்ல. நம்ம நம்ம தான் இருக்கு. அது புரியுதா? இப்படி தூக்கும்போது டசுக்குன்னு நெளிஞ்சுக்கணும். ஏன் தங்கச்சி அங்கே கூட்டி கொடுத்தா குடும்ப நாசமாயிரும். இப்ப மீன் பிடிக்கிறவனுக்கு அதுக்கு தெரியும் எந்த மீனுக்கு எந்த கருவாட்டுக்கு எவ்வளவு வத்தல் போய் எவ்வளவு முப்பத்து வைக்கணும், எங்க காய வைக்கணும். அது இந்த பக்கம் இந்த விவசாய மீன் தெரியாது, இந்த குயவர் வீட்டுக்கு தெரியாது. அந்த நெசவாளி வீட்டுக்கு மீனம் பண்ண கட்டி கொடுத்தா அந்த குடும்பம் நாசமாயிரும். இப்ப இதனால என்ன ஆயிடுச்சுன்னா, விவசாயி வீட்டு பொண்ண விவசாயிக்கு கட்டி கொடுத்தான், விவசாயி இதுக்குள்ள சம்பந்தம் பண்ணிக்கிட்டான், குயவர் அதுக்குள்ள சம்பந்தம் பண்ணிக்கிட்டான், மீனவன் அதுக்குள்ள பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்துக்கிட்டான், அவன் நெசவாளி அதுக்குள்ள அதுக்குள்ள பொண்ணு எடுத்துக்கிட்டான்.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம்.
இது ஒரு சமூகமா மாறிடுச்சு. இப்படித்தான் ஜாதி.
எவன் மெயின் வில்லன்னு பாரு, அவன் அடி. நான் என்ன செய்வேன், நான் ஹீரோ நிப்பேன், நீ வில்லன் முதல்ல பத்து பேரை அனுப்புவேன், அடிச்சு போட்டுருவேன். அப்புறம் ஒரு பதினஞ்சு பேரை அனுப்புவேன், அடிச்சு போட்டுருவேன்.
கடைசியில கிளைமேக்ஸ் தான் அந்த வெண்ணெய் வரும். அதுக்கு ஓப்பனிங் சீன்ல வாடான்னு ஒரே அடி அடிச்சு போட்டு போக வேண்டியதான படத்தை முடிச்சு விட்டுட்டு. இவர் பாத்திருக்கீல்ல, தூக்குடா வெட்டா அவன் அடா, நீ என்ன புடுங்குறியாங்க, வாடா வாடா. இன்னைக்கு என் தாத்தாவுடைய சொத்து பத்திரத்துல சிவகோத்திரம் இருக்குது, சைவ கோத்திரம் இருக்குது.
ஏய், ஏன்டா அப்படி பாம்பு கடிச்ச மாதிரி பதறி போய் அப்படி வர?
பாம்பா ஏற்கனவே போன உசுறு திரும்பி வந்திருக்கு. ஐயா லெட்டர் போட்டிருக்காருயா.
தம்பியா?
ஆ, உங்க தம்பி.
படிச்சு அதுக்குள்ள
இயேசு கூட வருவா, எல்லாவித அற்புதம் செய்வா.
நீங்க படிங்கயா.
இல்லடா, நான் படிச்சா வேகமா படிச்சிருவேன்.